London முத்துக்குமார் மாடுப்பா. சூப்பரா கட்டுலியா மாட்டுக்கு கட்டுலியா வர்றப்ப கட்டுலியா. தெம்மாபட்டு ஸ்கெட்ச் London குமார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. போன வருஷம் சிறந்த மாடு தேர்வு செய்யப்பட்ட மாடுப்பா. தெம்மாபட்டு ஸ்கெட்ச் London முத்துக்குமார் மாடுப்பா. சூப்பரா கட்டுலியா மாட்டுக்கு கட்டுலியா வர்றப்ப கட்டுலியா. தெம்மாபட்டு ஸ்கெட்ச் London குமார் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. கட்டில போட்டுருங்க. உள்ளே மாடு விளையாண்டு இருக்கு. சூப்பர் அருமையான படி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பர் படி. எங்க பாப்பா? அருமையான படி. 1 2 3 4 5 6 7 8 9 10. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டு தம்பி சேஃபா இருங்க. மாட்டை கௌரவப்பட்டு உள்ளே இருக்குது. சூப்பரா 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 அரு சூப்பரா சூப்பரா சூப்பரா. அருமையான படி தம்பி.
வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். நம்பர் 21.
அவருக்கு ஒரு அண்டா.
அடுத்த மாடு வரணே. மாடுப்பா குக்கர்னே. மாடு வெற்றி பெற்றதுனே. போட்டு விடுங்க. அண்ணே மாடு ரிட்டர்ன் வரப்போய் பாத்துங்க. அண்ணே ஒருத்தர் போன மாடுக்கு சேர் போட்டு விடுங்க. இப்ப போன மாடுக்கு சேர் போட்டுண்டா முடிஞ்சா புடிச்சு பாரு. வர்ற மாடு ஒரு அண்டா. எங்க பாப்பா? சூப்பர் படி தம்பி, விட்டுறா தம்பி. சூப்பரா சூப்பரா. எங்க பாப்பா?
அருமையான முடியும், அருமையான முடியும்.
அருமையான படி, விட்டுறா தம்பி. சூப்பரா சூப்பரா சூப்பரா. 1 2 3 4 5 6 7 8 9 10.
மாட்டுக்கு வணக்கப்பா.
மாடு புடி மாடு. மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு பொடிமாடு. தம்பிக்கு ஒரு சேர்.
காஞ்சிரங்குளம் ஏகேவி குரூப் கோயில் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டுக்காரப்பா அண்டா.
மாட்டுக்கார அண்டா வாங்கிக்க. வர்ற மாடு நெடுவை அஜித் சார்பா. புடிச்சு பாரு தம்பி, புடிச்சு பாரு. அருமையான படி தம்பி, விட்டுறாத தம்பி. சூப்பர் படி, விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ரெண்டு பேரும் வரணும், இல்லைன்னா பிரைஸ் போடக்கூடாதுட்டாங்க. சூப்பர்ப்பா,
அஜித், ஒரு மாட்டுக்கு 2 பேருக்கு மேல உள்ள விடாதேப்பா.
அருமையான படி, விட்டுறாத தம்பி.
மாட்டுக்கு நிறைய பேர் வராங்க. அஜித், 2 பேருக்கு மேல உள்ள விடாதீங்க.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கார பிரைஸ் கொடுத்துங்க. தம்பா தம்பி தம்பி இங்க வந்து, இங்க வந்தீங்கன்னா தயவு செய்து
ஒரு போங்க.
அவர் ட்ரைனிங் அலையர் அவரோட ஃபாலோ பண்ணிக்கங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. குக்கர் போட்டு.
ஒரு சேரு, ஒரு சேரு, ஒரு சேரு.
ஏய் மாட்டுக்கார் வெளியே போ, மாட்டுக்கார் வெளியே போ. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெட்டி பெற்றது.
கொம்ப பிடிக்காம மாடு பிடி தம்பி. அருமையான பிடி, விட்டுறாத. சூப்பர் பிடி, விட்டுறாத தம்பி. தம்பி விட்டு இறங்க தம்பி. வீரர் வெற்றி இறங்க. வீரர் வெற்றி பெற்றார், விடுங்க வாங்க.
ஓகே,
சூப்பர்ப்பா, அருமையா மாடு வெற்றி பெற்ற.
மாடு வெட்டி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சேர் போடுங்க.
சேர போட்டு விடுங்க. மானாத்தூர் ராஜாங்கம் காலைப்பா வர்ற மாடு.
ஒரு.